ாமல் நல்லூர் சைமங்க அமலந்த வாணி சரஸ்வதி நாவிலிருந்து விளையாடி வாருமம்மா ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே ஆயி உமையவளே ஆதி சிவன் தேவியரே மறித்தரே மகராதி வருந்தவளே

பாளைய காரியம்மா பலிகாரியமாரி முத்தே ஊது கட்டமர்தவளே ஊதிர பலிகொண்டவளே படவே கட்டமர்தவளே பரசுராமனை பெற்றவளே ஆம்பரம் வெக்க பகாரிய நீ உங்க மனசு கஷ்ட பண்ணு. சரிங்களா? பெரிய இது குட்டலகோ ஆ ஆ கொடக்கோடலனா ஆ குடுங்க திருடு திருடு குடு குடு குடுடல பாக்கலாம் வா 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 குறமே போற வா